தோட்டத்தை அங்கே வேறு ஆள்து கட்டடிக்கணும், புதினா கட்டடிக்கணும். யாரும் ஆன்லைனில் இருக்கிறீங்களா? இந்தா கொஞ்சம் வாங்க பேச. ஊர்லேருந்து தோட்டத்துக்கு போகிற வழி நல்லா இருக்குதா? அழகாக இருக்கா எங்கள் ஊர்? அதோ அந்த வீடு தெரியுதுங்களா? அதான் நம்ம ஊர். வேலை செஞ்சு நிற்கிறாங்க இங்கே, வேலை செஞ்சு நிற்கிறாங்க இங்கே. அழகாக இருக்கா? புதினா தோட்டம். குச்சி கிழங்கு நட்டுக்கிறாங்க. தேங்காய் மரம் சுற்றி தேங்காய் மரம் நட்டு குச்சி கிழங்கு வாழைக்காய் செடியெல்லாம் நட்டு வச்சுக்கிறாங்க. கமல் தலையெல்லாம் நட்டுக்கிறாங்க ஆடுகளுக்கு. ஏரெல்லாம் ஆடுகளுக்கு கசகசா தழை கமல் தழை எல்லாம் பாருங்க எப்படி இருக்குது நம்ம ஊரை. பாருங்க, இதெல்லாம் நம்ம தோட்டம். அங்கே மரத்தடியில் இருக்கிற நம்ம ஊர் காவல் தெய்வம். ஒழுங்காக தெரியல, அப்புறமா கிட்ட போய் காமிக்கிறேன். தண்ணி பாஞ்சிட்ருக்கு. இதெல்லாம் சித்தப்பா பங்கு. இது அவர் வேலை செஞ்சிட்ருக்கிற தோட்டம். இது அது எங்கள் சின்ன சித்தப்பாது, இது எங்கள் பெரிய சித்தப்பாது. இதுக்கு அங்கிட்டு நம்மளோடது. ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம தோட்டத்தவே. பாருங்க, தோட்டம்லாம் பிடிச்சிக்குது உங்களுக்கு. இதான் எங்கள் தோட்டம். நேற்று தான் கட்டடிச்சோம். தண்ணி போடணும். கரண்ட் செட் டவுன் இன்னைக்கு. சூளகிரி லைனா அது சிங்கிள் லைன் ஊர்லேருந்து வர்றது. அது இதுக்கு நம்ம ஆற்றுலேருந்து அங்கே பிளேட் லைன்லேருந்து வர்றது.
மா, என்ன பண்ணுறம்மா? கேட்கல. என்னம்மா? சாப்பிட்டியா? என்னவா? சாப்பிட்டேம்மா. இந்த பக்கம் பாரு, ஒரு ஹாய் சொல்லு வியூவர்ஸ்க்கெல்லாம். என்னம்மா இப்படி சொல்லிட்டு? எவ்வளோ பேர் உன்னை பார்க்குவாங்கல்ல? அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், யாராச்சும் மெசேஜ் பண்ணால் நல்லாயிருக்கும். யாரும் மெசேஜை பண்ண மாட்டேன்றீங்க. நமக்கு பேசுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்க, நம்ம தோட்டம்லாம் யாருக்காச்சும் பிடிச்சிருக்கா? எப்படி விவசாயம் நாங்கள் பண்ணுறதெல்லாம், ஏதாச்சும் நிறை குறைகள் ஏதாச்சும் இருந்தால் கூட கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். மண் வழி பாதை தான் ஆற்றுக்கு போகிறதுக்கு. இந்த வழி தான் யூஸ் பண்ணோம். தோட்டம்லாம் ஒரு தோட்டம் இருக்குது. இன்னும் கீழே ஆற்று ஓரத்தில் இன்னும் நிறைய தோட்டம் இருக்குது நம்மளுது. எல்லாம் புதினா தான். கொஞ்சம் நெல் கொஞ்சம் நட்டுக்கிறோங்க இப்போது. பாருங்கள், இந்த தோட்டம்லாம் அந்த விட்டுட்டு போயிட்டாருன்னு சொன்னோம் இல்லைங்களா, விவசாயமே வேணான்ட்டு போயிட்டாருன்ட்டு முன்ன வீடியோவில் சொல்லியிருப்பேன். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பை. நெட்வொர்க் கிடைக்கிறது இல்லை, அப்புறம் பார்க்கலாம்.